இந்த துறவு மிகச்சிறந்தது தான். ஏன்னா ஆண்களுக்கு மட்டுமே துறவு உரியது என்று நினைக்கப்பட்ட அந்த காலத்தில் அது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களும் துறவை மேற்கொள்ளலாம் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் மணிமேகலை. ஆனால் அந்த துறவை அவள் தானாக விரும்பி ஏற்றுக்கொண்டாளா? ஒரு சின்ன கேள்வி அங்கே நமக்கு வருகிறது. அவளுடைய தாய் அந்த மாதவி சித்ராபதியிடத்திலே சொன்னாள், வயந்தமாலை மூலமாக சொன்னாள். என்ன சொன்னாள்? மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை அருந்தவப்படுத்தல் அல்லது யாவதும் திருந்தா செய்கை தீத்தொழில் படாள் என்று சொன்னாள். அது தன்னுடைய மகள்னு கூட சொல்லிக்கொள்ளவில்லை. மணிமேகலை யாருடைய மகளாம்? மாபெரும் பத்தினி கண்ணகியினுடைய மகள் என்று சொல்லிக் கொண்டாள். அப்படிப்பட்ட மணிமேகலை தவத்தை மேற்கொள்வாளே தவிர எந்த வகையிலும் தீத்தொழிலில் ஈடுபட மாட்டாள், இந்த கணிகையர் குலத்திலே அதற்குரிய தொழிலை செய்ய மாட்டாள் என்று துறவரத்தை சொல்லியது யார்? வலியுறுத்தியது யார்? அவளுடைய தாய். எனவே தானாக மணிமேகலை துறவரத்தை மேற்கொண்டாள் என்று சொல்ல முடியாது.